கொஞ்சம் பொடி கொடு. ஏ பேரா பேரா கம்பு குட்டில் இருக்க மசரடு. தாத்தா தடிய கையில பொடிய பறக்க விட்ட தாத்தா அடங்கோத்தா. ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு.
என் மாமனாருக்கு ரத்த கொதிப்பு. சங்கு சக்கா சங்கு சக்கா சங்கு சக்கா.
யூடியூப்ல உன் பொண்டாட்டியை பார்த்துக்கிட்டு உன்னை விளக்க மாத்த அடிக்க அப்புறம் இருந்தா சங்கு சக்கா சங்கு சக்கா. சொடக்கு மேல சொடக்கு போடுது.
என் விரல் வந்து நடுத்தெருவுல நின்னு.
நடுத்தருவுலதே படிக்க போறேன்.
நின்னுட்டேன்டா.
கிளி மெஞ்சாரோ
கறி மஞ்சாரோ.
நான் என்ன வரேன்னா அதை மட்டும் பாடுறேன்.
சரிண்ணே.
கட்டி பொடி கட்டி பொடிடா.
கண்டர ஒளிங்கிறாப்புல.
ஏலே, நீ என்னடா அது லேகி வைக்கிற மாதிரி போய் மாடு மண்டி ஓட்டுச்சானா?
மண்டி ஓட்டு அண்ணன் என்ன ஒண்ணு?
மண்ணை களைச்சிக்கிட்டு.